ஹலோ மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதில் விஜய் சேதுபதி லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு எல்லார்ட்டையும் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் உழைச்சி மற்றவங்க யாராவது கிரெடிட்டை திருடிட்டு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க, எஃப்ஜே எழுஞ்சி எங்கள் Amit தான், நான் கார்னிவல் ஐடியா கொடுத்தேன், ஆனால் அவர் தான் அந்த ஐடியா கொடுத்தேன்னு சொல்லிட்டு கிரெடிட்ஸை பூரா அவர் வாங்கிட்டு போயிட்டார், என் பேரை சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு Amit எழுஞ்சி எனக்கு தெரில சார், அவர் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டக்குன்னு அரோரா எழுஞ்சி இல்லை சார், நம்ம எஃப்ஜே ஆக்ட் பண்ணதை பார்த்து பிரியங்கா அவங்க சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, ஆக்டை சூப்பராக பண்ணார் அப்படின்னு சொல்ல, ஆனால் Amit அந்த ஆக்டை பண்ணவே வேணான்னு சொல்லிட்டு சொன்னார்னு சொல்லிட்டு அரோரா சொல்ல, அதை விஜய் சேதுபதி கேட்குறாரு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் சார் நான் சொன்னேன், ஏன்னா அங்கே அவங்க சொன்னாங்க இந்த ஆக்ட் ரொம்ப ஓவராக இருக்குது, கொஞ்சம் பண்ணுங்க கம்மியாக பண்ணுங்கன்னு, அதனால தான் கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்கன்னு சொன்னேன் அப்படின்னு. அவர்னா யாருன்னு சொல்லி கேட்க, தீபக் சார் தான் அப்படின்னு சொன்னோன்னே சரி அவரே கூப்பிட்டு கேட்டுருமோன்னு சொல்லிட்டு தீபக்கே கூப்பிட்றாங்க. தீபக்கு விஜய் சேதுபதி கிட்ட வராரு. அதோட அந்த ப்ரோமோ கட் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அந்த மூணு பேரையுமே மேடையில் கூப்பிட்டு பேச வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரில. அடுத்த அப்டேட்டு காத்திருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.